வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிரஷர் உரிமையாளர்களை கண்டித்து லாரி உரிமையாளர்கள் மேற்கொண்ட காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் வாபஸ். அகில இந்திய மோட்டார் காங்கிரஸ் தலைவர் ஜி ஆர் சண்முகப்பா அறிவிப்பு. கிரஷர் உரிமையாளர்கள் கடந்த ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி தொடர்ந்து ஜல்லி, எம்சாண்ட் உள்ளிட்ட கட்டுமான மூலப்பொருட்களின் விலையுடன் ஒன்றுக்கு டன்னுக்கு நூறு ரூபாய் விகிதம் திடீரென உயர்ந்திருப்பதால் லாரி உரிமையாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதாக புகார் எழுந்தது. மேலும் கிரஷர் உரிமையாளர்கள் நேரடியாக வாடிக்கையாளர்களுக்கு பொருட்களை குறைந்த வாடகைக்கு விநியோகம் செய்து வருவதால் இரு தரப்பினரிடையே மேற்கொண்டிருந்த ஒப்பந்தத்தை கிரஷர் உரிமையாளர்கள் மீறிவிட்டதாக லாரி உரிமையாளர்கள் குற்றம் சாட்டினர். இது தொடர்பாக பலமுறை பேச்சுவார்த்தை நடைபெற்ற நிலையில் கிரஷர் உரிமையாளர்களை கண்டித்து கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் லாரி உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்து ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் கிரஷர் உரிமையாளர்கள் மற்றும் லாரி உரிமையாளர்கள் ஆகியோருக்கிடையே மேற்கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தையால் உடன்பாடு ஏற்பட்டுள்ளதை தொடர்ந்து இன்று முதல் லாரி உரிமையாளர்கள் மேற்கொண்டிருந்த வேலைநிறுத்த போராட்டத்தை கைவிடுவதாக அறிவித்துள்ளனர். இது தொடர்பாக தமிழக கர்நாடக மாநில எல்லைப் பகுதியான அத்திப்பள்ளியில் உள்ள தனியார் விடுதியில் செய்தியாளர்களை சந்தித்த கிருஷ்ணகிரி மாவட்ட கிரஷர் உரிமையாளர்கள் சங்க தலைவர் சம்பங்கி மற்றும் அகில இந்திய மோட்டார் காங்கிரஸ் தலைவரும் தென்னிந்திய லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளருமான ஜி ஆர் சண்முகப்பா ஆகியோர் கூட்டமாக கூட்டமாக சந்தித்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் தெரிவித்த ஜி ஆர் சண்முகப்பா, லாரி உரிமையாளர்கள் சார்பில் கிரஷர் உரிமையாளர்களிடம் நடத்திய பேச்சுவார்த்தையில் லோடுக்கான விலை டன் ஒன்றுக்கு எண்பது ரூபாய் என்பதை இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டதுடன் லாரி உரிமையாளர்களுக்கு கிரஷர் உரிமையாளர்களும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் கடந்த ஏழு நாட்களாக மேற்கொண்டிருந்த லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை இன்று முதல் கைவிடுவது என முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதன் வாயிலாக நாளை முதல் ஓசூர் மற்றும் கர்நாடகா மாநிலங்களில் லாரிகள் வழக்கம் போல் இயங்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பேட்டி ஜி ஆர் சண்முகப்பா, தலைவர், அகில இந்திய மோட்டார் காங்கிரஸ் மற்றும் பொதுச் செயலாளர், தென்னிந்திய லாரி உரிமையாளர் சங்கம் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றிலிருந்து அன்ற காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை வாபஸ் பெறுகிறோம், மகிழ்ச்சியுடன் வாபஸ் பெறுகிறோம். ஏனென்றால் ஜல்லி உரிமையாளர்கள் இல்லை என்றால் லாரி உரிமையாளர் இல்லை, லாரி உரிமையாளர்கள் இல்லை என்றால் ஜல்லி உரிமையாளர் இல்லை என்ற நிலைப்பாடு எங்களிடம் இருந்தது. அந்த ஒற்றுமையின் காரணமாக தலைவர் அவர்களுக்கு, குறிப்பாக கடந்த முப்பது ஆண்டுகளாக நான் பார்க்காத ஒரு தலைவர் சம்பங்கண்ணாவை பார்த்திருக்கிறேன். ஒரு சரியான உடன்படிக்கை செய்து கொள்ள வேண்டும், லாரி உரிமையாளர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் பலமுறை அவர் அறிவுறுத்தியிருக்கிறார், ஒரு ஜல்லி சங்கத்தின் உரிமையாளராக இருந்தாலும். எனவே நாங்கள் இன்றிருந்து அந்த காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை வாபஸ் பெறுகிறோம். அதே போல ஒசூர் லாரி உரிமையாளர்களிடம் குறிப்பாக சம்பங்கி அவர்களும் மது அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தி முடிவு செய்வதாக அறிவித்திருக்கிறார்கள். என இன்று இருந்து வழக்கம் போல லாரிகள் இயங்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதாவது நீங்க சொல்றது கர்நாடகாவில் மட்டும் இயங்குன்னு சொல்றீங்களா, ஒசூரும் இயங்க ஆரம்பிக்கிறது?
இல்ல, எல்லாமே கர்நாடகத்துல எங்க இருக்கு, எல்லாம் கம்ப்ளீட் அங்கிருந்தான் கொண்டு வரோம். அதே போல அரசு அதிகாரிகள் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மாநிலத்துக்கு இடையே போக்குவரத்து ஆணையர் படி அங்கிருக்கின்ற கல் குவாரிகள் வேலை செய்பவர்களாகட்டும் இங்கிருப்பவர்களாகட்டும் ஒரு மாநிலத்திலிருந்து ஒரு மாநிலத்துக்கு கனிம வளம் எடுத்து செல்லலாம் என்று மத்திய அரசாங்கத்தின் விதிமுறைகள் இருக்கிறது. இந்த நேரத்திலே தயவு செய்து அதிகாரிகள் ஆங்காங்கே எங்களுக்கு லாரி உரிமையாளர்களுக்காகட்டும் ஜல்லி உரிமையாளர்களுக்காகட்டும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது என்று நாங்கள் மனமாற கேட்டுக்கொள்கிறோம். காரணம் என்னவென்றால், இந்திய நாட்டில் இருப்பதன் காரணமாக மாநிலம் மாநிலம் என்று வேறுபட்டு பேசக்கூடாது என்றும் இந்த நேரத்தில் நான் அறிவுறுத்தி இருக்கிறேன். நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மெட்ரோவின் செயல்பாடுகள் இல்லை என்றால் ஒசூரில் இருந்து மக்கள் சென்று வருவதற்கு தாமதமாகிவிடுகிறது. இது போல பல வேலைகள் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அனைத்து மாநிலத்தில் இருப்பவர்களும் இங்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நேரத்திலே அரசு அதிகாரிகள் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழகத்திலிருந்து கனிம வளங்கள் இந்தியா அனைத்து இடங்களிலும் தேவைப்படுகிறது. அங்கு முப்பதாயிரம் டன் வேண்டும் என்றால் இங்கு முப்பதாயிரம் டன் தேவைப்படுகிறது. எனவே இல்லாத இடத்திலிருந்து கொண்டு வருவதுதான் இது. சென்ட்ரல் மோட்டார் ஆக்ட் பிரகாரமாகட்டும், சென்ட்ரல் மைன்ஸ் ஆக்ட் பிரகாரமாகட்டும், அனைத்து மாநிலங்களிலிருந்தும் அனைத்து பொருளும் வரலாம். குறிப்பாக நாங்கள் மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்தே கல்குவாரி எடுத்து வருகிறோம், ஆந்திர மாநிலத்திலிருந்தே கர்நாடகத்துக்கு கொண்டு வருகிறோம், கேரள மாநிலத்துக்கு இங்கிருந்து அனுப்பி கொண்டிருக்கிறோம். இது போல பல பொருட்கள் பல இடங்களில் விளைபொருள்கள் ஆகட்டும் அனைத்தும் பல இடங்களில், குறிப்பாக ரப்பர், கர்நா கேரளாவில் ரப்பர் இல்லை என்றால் எப்படி இயங்க முடியும்? எனவே எங்கிருந்து எடுத்து செல்ல முடியாது என்று அவர்கள் சொல்ல முடியாது. எனவே இதையெல்லாம் அதிகாரிகள் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். அப்படி இல்லை என்றால் இன்னொரு மாபெரும் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அரசாங்கம் எதிர்பார்க்கும் என்றும் நான் எச்சரிக்கிறேன். எனவே இங்கிருப்பவர்கள் அங்கிருக்கிறார்கள், அங்கிருப்பவர்கள் இங்கிருக்கிறார்கள். இந்த ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என்று அனைத்து லாரி உரிமையாளர்களும் அனைத்து ஜல்லி உரிமையாளர்களும் அனைத்து அரசு அதிகாரிகளையும் ஆட்சியர் அவர்களையும் நான் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த். G R Shanmugappa, chairman, All India Motor Transport Congress.